என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன் 19வது நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு அடங்கி இருப்போம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி 1 பேதுரு 5வது அதிகாரம் முதல் 11 வசனங்கள். அடங்கி இருப்போம். ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். 1 பேதுரு 5:6. பேதுரு 5ஆம் வசனத்தில் தாழ்மையையும் கீழ்ப்படிதலையும் வற்புறுத்துகிறார். அதன் தொடர்ச்சியாக தேவனுடைய பலத்த கைக்குள் அடங்கி இருக்கும்படி புத்தி சொல்கிறார். தேவனுடைய கை சர்வ வல்லமையுள்ளது. அத்தகைய வல்லமையான கைக்குள் நாம் அடங்கி இருந்தால் அவர் நம்மை உயர்த்துவாராம். அடங்கி இருந்தாலும் கூட ஏற்ற காலத்தில் தான் உயர்த்துவாராம். ஏற்ற காலம் எது? அது நமக்கு தெரியாது, அவருக்கு தான் தெரியும். ஏற்ற காலம் வரும் வரை நாம் காத்திருக்க வேண்டும் என்பது உட்கிடையான கட்டளை. தேவனுடைய கைக்குள் அடங்கியிருக்க வேண்டும் என்று வெளிப்படையாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்ற காலம் வரும் வரை காத்திருக்க வேண்டும் என்று உட்கிடையாக சொல்லப்பட்டுள்ளது. அப்படி செய்தால் நமக்கு பெரிய நன்மை கிடைக்கும். தேவன் நம்மை உயர்த்துவார். அதுவும் அவருடைய பலத்த கையினாலேயே உயர்த்துவார். அப்போது நாம் அதிகமானதோர் உயரத்திற்கு உயர்த்தப்படுவோம். தேவன் நம்மிடத்தில் எப்போதும் எதிர்பார்ப்பது இதைதான். அதாவது பணிவாய், தாழ்மையாய், கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று அவர் சொல்வதற்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அதோடு அவர் உயர்த்துவார் என்ற விசுவாசத்தோடு காத்திருக்க வேண்டும். சிறு பையனாக சாமுவேல் ஜெபிக்கும் படம் பார்த்திருப்பீர்கள். குட்டி பையனாய் கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று அடங்கியிருந்த சாமுவேல் தன் பின்னாளில் நியாயாதிபதியாக உயர்த்தப்படுகிறான். மட்டுமல்ல, சவுல், தாவீது போன்ற பெரிய மன்னர்களை அரியணையில் அமர்த்தும் அரசு நியமனராகவும் செயல்படுகிறான். மனிதர்களுக்கு அடக்கம் வேண்டும், காத்திருக்கும் நிதானம் வேண்டும். அடக்கம் என்பது தேவனுக்கும் அவர் சித்தத்திற்கும் விட்டு கொடுத்து கீழ்ப்படிவதேயாகும். அப்படி அடங்கி இருப்பவர்களை தேவனுடைய பலத்த வல்லமையான கரம் மிகுந்த உயரத்திற்கு உயர்த்தும்.
நாமாகவே உயரத்திற்கு ஏறினால் வழுக்கி விழ நேரிடலாம். தேவன் உயர்த்தினால் அதிக உயரம் போய்விடுவோம், நிலைத்திருப்போம். நாமாகவே உயரத்திற்கு ஏறினால் வழுக்கி விழ நேரிடலாம். தேவன் உயர்த்தினால் அதிக உயரம் போய்விடுவோம், நிலைத்திருப்போம்.
அடங்கியிருப்போம் அவர் கரத்தில், மேலோங்கி எழும்பிடுவோம். கிருபையாலே காத்திருப்போம், விசுவாசத்தை பெறுவோம். பரத்தின் அருளை பெற்றிடுவோம், ஜெயத்தை பெற்றிடுவோம். ஏற்ற காலம் வரும் வரை கர்த்தருக்கு காத்திருப்போம். உயர உயர எழும்பி செல்வோம் உன்னதர் இயேசுவினால்.
ஜெபம். அப்பா, என் தகப்பனே, உமக்கு முன் அடங்கி அடக்கமாய் நிற்கிறேன். உம் சித்தம் போல் நடத்தும். ஆமேன்.